வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, தாழம்பூ வாசனை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மதுரையில் வந்து வேன் நின்றதுமே எல்லோரும் ஜிகர்தண்டா கடையைத்தான் முற்றுகையிட்டிருந்தார்கள். ஆளாளுக்கு ரூபாய் தாள்களை எண்ணி எண்ணி கொடுத்து எரிக்கிற வெயிலுக்கு இதமாய் ஒன்றுக்கு இரண்டாகவே வாங்கி ஜிகர்தண்டாவை வெளுத்து கட்டினார்கள். இதெல்லாம் நம்ம ஊர்ல கிடைக்கவே கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் இந்த ருசி வராது. உரத்த குரலில் எல்லோரையும் உற்சாகப்படுத்தி கொண்டிருந்தான் வேலுச்சாமி. மடக்கி கட்டிய வேஷ்டி, முழுக்கை சட்டை, பெரிய மீசை, பரட்டை தலை, நெற்றியில் குங்கும பொட்டு, தோற்றத்தில் பட்டிக்காட்டுத்தனம் மிளிர்ந்தாலும் எல்லாம் தெரிந்தவன் போல மிடுக்காய் பேசினான். பெரியவர்கள் சிறியவர்கள் என அந்த வேனில் வந்திருந்தவர்கள் மொத்தம் 17 பேர். எல்லோருக்கும் வேலுச்சாமிதான் தலைமை. ஒரே ஊர்க்காரர்கள், அக்கம் பக்கத்து வீட்டை சேர்ந்தவர்கள். வருஷா வருஷம் ஏதாவது ஒரு ஊருக்கு சுற்றுலா போய்விடுவார்கள். தலைக்கு இவ்வளவு என வேலுச்சாமி சொல்லிவிடுவான். யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள், கணக்கு பார்க்க மாட்டார்கள், மிச்சம் மீதி காசையெல்லாம் எதிர்பார்க்க மாட்டார்கள். வேலுச்சாமி வார்த்தைக்கு மறுபேச்சே கிடையாது. அப்படிப்பட்டவர்களைத்தான் வேலுச்சாமியும் சேர்த்து கொள்வான். போன வருஷம் ராமேஸ்வரம், இந்த வருஷம் மதுரை. முதல் நாள் இரவே கிளம்பி அதிகாலையிலேயே வந்துவிட்டார்கள். அழகர்மலை, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், விமான நிலையம், நாயக்கர் மகால் என எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துவிட்டு கடைசியாகத்தான் மீனாட்சியம்மன் கோயிலுக்கு வந்து சேர்ந்தார்கள். 2 வீதி தள்ளியே வேனை நிறுத்திவிட்டார் டிரைவர். சித்திரை மாதம் என்பதால் திருவிழா கோலம் பூண்டிருந்தது மதுரை. வழக்கமாயிருக்கிற கடைகளை விட 3 மடங்கு கடைகள் கூடுதலாய் முளைத்திருந்தது. திரும்பிய பக்கமெல்லாம் சுற்றுலா வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. அலை அலையாய் கூட்டம் வளைந்து வளைந்து கடைகளுக்கு நடுவில் நீள்கிற பாதையில்தான் வேலுச்சாமியுடன் வந்திருந்தவர்கள் ஜிகர் தண்டாவை ருசித்து கொண்டிருந்தனர்.
செல்லாயி கிழவிக்கு நாக்கில் எச்சில் ஊறியது. தொண்டை வறண்டு தாகம் எடுத்தது. எதையோ கண்ணாடி கிளாஸில் வைத்து உறிஞ்சுகிறார்களே, யாராவது தனக்கு ஒரு வாய் கொடுக்க மாட்டார்களா என ஏக்கமாக இருந்தது. யாரும் அவளை கண்டு கொள்ளவே இல்லை, ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. தங்களோடு வேனில் வந்தவர்தானே, சக மனுஷிதானே என்ற அக்கறை கூட இல்லை. தங்களுக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பது போல பாவித்தார்கள். செல்லாயி கிழவி தன் கக்கத்தில் வைத்திருந்த மஞ்சள் வண்ண துணி பையினுள் தண்ணீர் பாட்டில் கொண்டு வந்திருந்தாள். அதை வெளியே எடுத்து தண்ணீரை மடக்கென கொஞ்சம் குடித்தாள். தாகம் சற்றே தணிந்தது போல தோன்றியது. இவ்ளோ தூரம் மெனக்கிட்டு வந்தாச்சு, வச்சிருக்கிற ரூபாய்க்கு கண்டதையும் வாங்கி தின்னு வயித்த ரொப்பினா போதுமா? மீனாட்சி அம்மனை பார்க்க அவரை பார்க்கறப்போ வெறுங்கைய ஒசர தூக்கி கும்பிட்டு கை விரல்களால கன்னத்தை தட்டிக்கிட்டா ஆச்சா? நம்ம படைச்சவளுக்கு எதுவுமே வாங்காம போனா எப்படி? அது நல்லாவா இருக்கும்? செல்லாயி கிழவிக்குள் ஆதங்கம் மௌனமாய் குமுற மஞ்சள் பைக்குள் பத்திரப்படுத்தியிருந்த பாலித்தீன் கவரை பிரித்து கசங்கிய ரூபாய் தாள்களையும் சில்லறை காசுகளையும் எண்ணி பார்த்தாள். 100 ரூபாயை கூட தொடவில்லை. பூ, பழம், தேங்காய் வாங்கி அர்ச்சனை பண்ணலாமா? ஆஹா, அதெல்லாம் வேணாம், வேற எதுனாச்சும் வாங்கி போகலாம். செல்லாயி கிழவியின் இடுங்கிய கண்கள் அங்கும் இங்கும் அலை பாய்ந்து கடைசியில் அந்த பூக்கடை மீது படிந்தது. சுருக்கம் விழுந்த முகத்தில் மலர்ச்சி பரவ பூக்கடையை நோக்கி ஓடினாள். ரோசாப்பூ மாலை ஒன்று வேணும். ரூபாய் தாள்களையும் சில்லறை காசுகளையும் பாலித்தீன் கவரோடு நீட்டினாள். ரோஜாப்பூ மாலையெல்லாம் 150 ரூபாய் ஆத்தா என்றான் பூக்கடைக்காரன். சின்ன மாலையா குடியா ராசா, உதட்டை சுழித்து கெஞ்சினாள். பூக்கடைக்காரன் என்ன நினைத்தானோ, கட்டப்பட்டு வரிசையாய் தொங்கிய ரோஜாப்பூ மாலைகளில் ஒன்றை எடுத்து காகிதத்தால் சுற்றி நூல் போட்டு கட்டி நீட்டினான். சின்ன சின்ன சிவப்பு ரோஜாக்கள், இடையிடையே திருநீர் பச்சிலை, அங்கொன்றும் இங்கொன்றுமாய் மஞ்சள் ரோஜாக்களையும் சேர்த்து கட்டப்பட்டிருக்க அந்த மாலையை பார்க்கவே அழகாய் தோன்றியது. இரு கைகளையும் பரவசமாய் நீட்டி அந்த பூ மாலையை வாங்கிக் கொண்டாள் செல்லாயி கிழவி. செல்லாயி கிழவிக்கென யாரும் இல்லை. சின்ன வயசிலேயே கணவன் போய் சேர்ந்து விட்டான். ஒரே ஒரு பிள்ளை. அன்றாடம் கூலி வேலை செய்துதான் அவனை வளர்த்து ஆளாக்கினாள். 10ஆம் கிளாஸில் ஃபெயில் ஆகி ஊரை விட்டு திருப்பூருக்கு ஓடியவன் இன்று வரை திரும்பி வரவில்லை. கல்யாணமாகி மனைவி குழந்தையோடு வசிப்பதாகவும் பனியன் கம்பெனியில் சூப்பர்வைசராக வேலை பார்ப்பதாகவும் அடிக்கடி யார் மூலமாகவாவது செவி வழி செய்தி வரும். அவ்வளவே.
வருடங்கள் 22 முடிந்துவிட்டது. அவன் ஊர் பக்கம் வரவே இல்லை. உயிரோடு இருக்கிறானா இல்லையா தெரியவே தெரியாது. செல்லாயிக்காக மெனக்கெட யாரும் கிடையாது. தேடி அலைய செல்லாயியிடமும் வலுவில்லை. விட்டுவிட்டாள். வந்தால் வரட்டும், வராவிட்டால் போகட்டும். மனதை கல்லாக்கி கொண்டு விட்டாள். 10 மாசம் வயித்துல சுமந்து பெத்து வளர்த்து அப்பனில்லாத குறை தெரியாம ஆளாக்கி ராக்கண்ணு முழிச்சு உடம்பு ஓடா தேய உழைச்சு நான் பட்ட கஷ்டமெல்லாம் வீணாயிடுச்சு. மனசுல பாசம் இல்லாதவன, ஈரம் இல்லாதவன நான் என்னத்துக்கு நினைக்கணும்? இந்த கட்டை கீழே சாயறதுக்குள்ள வந்தா வரட்டும், இல்லாட்டி வரவே வேணாம். தன்னைத்தானே ஆறுதல் படுத்தி கொண்டாள் செல்லாயி கிழவி. 72 வயசு ஆகிறது. கருவேலங்காட்டில் விறகு வெட்டி விற்றும் மணியக்காரர் வீட்டில் 10 பாத்திரம் தேய்த்தும் தான் அவளின் நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. அவளுக்கென சொந்தமாயிருப்பது ஒரே ஒரு குடிசை மட்டும்தான். இடிந்த சுவர்களுடன் ஒழுகும் குடிசை, கதவு கிடையாது. செல்லாயி கிழவிக்குள் மதுரை மீனாட்சி அம்மனை பற்றிய ஆசையை அழுத்தமாய் விதைத்ததே மணியக்காரர் மனைவிதான். அவரின் சொந்த ஊர் மதுரை. எந்த பேச்சை பேசினாலும் கடைசியில் மதுரையில் தான் வந்துதான் முடிப்பாள். மீனாட்சி அம்மன் கோயிலின் பிரம்மாண்டம், அபாரமான கலை நயமிக்க சிற்பங்கள், வியக்க வைக்கும் ஆயிரங்கால் மண்டபம், விழிகளை விரிய வைக்கும் ஓவியங்கள், பார்த்ததுமே பரவசத்தில் ஆழ்த்துகிற பொற்றாமரை குளம், அம்மனின் ஜொலிக்கும் அழகு, சொக்கநாதரின் கம்பீரம் என கதை கதையாய் சொல்வாள் மணியக்காரர் மனைவி. மீனாட்சி தாயாரோட அழக வாயால விவரிக்கவே முடியாது. அவ்வளோ அழகு. தேகமெல்லாம் சிலிர்த்து போகும். கண்ணு ரெண்டுலையும் கண்ணீர் கர கரன்னு வழிய ஆரம்பிச்சிடும். பசி மறந்து போகும், தாகமே எடுக்காது. நாளெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நினைச்சதை நடத்தி காட்டுற, கேட்டதை கொடுக்கற தெய்வம். பெருமிதமாய் மணியக்காரர் மனைவி பேசுவதை கேட்கும்போது செல்லாயி கிழவியின் கண்கள் விரியும். பிரமிப்பாய் புருவங்களை உயர்த்துவாள். அப்படியா? அப்படித்தான். அன்னையை எத்தனை முறை பார்த்தாலும் பரவசம்தான். கற்ப கிரகத்து முன்னால நிக்கிறப்ப நம்மை சுத்திலும் ஒரே தாழம்பூ குங்கும வாசனையும் மல்லிகைப்பூ வாசனையும் வீசும்பாரு. எப்பா, தேகமே சிலிர்த்து போகும். நானும் என் தம்பியும் சனி ஞாயிறானா கோயில்லையே தான் கிடப்போம். எம்மா, என்னைய ஒரு வாட்டி மதுரைக்கு கூட்டிட்டு போங்கம்மா, நானும் பார்க்கணும். தவிப்பாய் கெஞ்சுவாள் செல்லாயி கிழவி. என்னாலேயே போக முடியல. நின்னா நடந்தா மூஞ்சியில வேர்க்குது, மூச்சு வாங்குது. இந்த லட்சணத்துல உன்னைய நான் எப்படி கூட்டி போறதாம்? கழுத்தை சுழித்தாள் மணியக்காரர் மனைவி.
மனசுக்குள் ஆசையை விதைத்துவிட்டு அடியோடு அழிக்க சொன்னால் முடியுமா? செல்லாயி கிழவியின் ஆத்மாவுக்குள் மதுரை கோயிலை பற்றிய ஆர்வமும் ஆசையும் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போனது, குறையவே இல்லை. நான் ஜாவறதுக்குள்ள மதுரைக்கு போய் மீனாட்சி அம்மன் கோயில ஒரு வாட்டி பார்த்தே ஆகோணும் அழுத்தம் திருத்தமாய் உச்சரிப்பாள். ஓடிப்போன மகன் திரும்பி வரவேண்டும் என்ற நினைப்பு கூட அவளிடமிருந்து தொலைந்து போயிருந்தது. நினைப்பெல்லாம் பேச்செல்லாம் மதுரை அரசாளும் அன்னையை பற்றிதான். செல்லாயி, உன்னோட ஆசை நிறைவேற போகுது. வழக்கத்தை விட பல மடங்கு உற்சாகமாய் கூவினாள் மணியக்காரர் மனைவி. என்னம்மா சொல்றீய? புதிராய் பார்த்தாள் செல்லாயி. நீ மதுரைக்கு போக போற, மீனாட்சி தாய பார்க்க போற. எப்படிம்மா நீங்க கூட்டிட்டு போக போறீங்களா? நம்ம வேலுச்சாமி இந்த வருஷம் எல்லாரையும் அங்கதான் டூர் கூட்டிட்டு போறான். தலைக்கு 900 ரூபாய். அதை கொடுத்தீன்னா போதும், உன்னையும் கூட்டிட்டு போயிடுவான். செல்லாயி கிழவியிடம் சந்தோஷ திரியை தூண்டி விட்டிருந்தாள். அது 1000 சுடர்விட்டு எரிந்தது. மண் உண்டியலில் சேர்த்து வைத்திருந்த சில்லறை காசுகள் 400 ரூபாய் தேறியிருந்தது. 200 ரூபாய்க்கு விறகுகளை வெட்டி டீ கடைக்காரனிடம் விற்றிருந்தாள். மிச்ச ரூபாயை புரட்ட முடியவில்லை. திண்டாடி திணறி ஒரு வழியாய் மூக்கில் கிடந்த குண்டுமணி அளவு மூக்குத்தியை கழற்றி மணியக்காரர் மனைவியிடமே அடகு வைத்து டிக்கெட்டிற்கான பணத்தை வேலுச்சாமியிடம் கொடுத்திருந்தாள். இப்படித்தான் செல்லாயி மதுரைக்கு வந்து சேர்ந்திருந்தாள். வேலுச்சாமியிடம் டிக்கெட்டுக்காக கொடுத்தது போக மீதி சில்லறை காசுகளையும் ரூபாய் தாள்களையும் தான் பாலித்தீன் கவரில் கொண்டு வந்திருந்தாள். அம்மனுக்கு ரோஜா பூ மாலை வாங்கியதோடு அந்த பணமும் காசும் தீர்ந்து போயிருந்தது. திருவிழாவை முன்னிட்டு கோயிலில் ஏகப்பட்ட கெடுபிடிகள். சோதனை பகுதியை கடந்து செல்லவே 3/4 மணி நேரமாகிவிட்டது. வேலுச்சாமி முன்னால் நடக்க எல்லோரும் அவனை பின்தொடர்ந்தார்கள். செல்லாயி கிழவிக்கு 3/4 மணி நேரம் நின்றதன் காரணமாக கால்கள் வலித்தன. கண்களை இருட்டிக் கொண்டு வந்தது. பாட்டிலில் வைத்திருந்த ஒரு வாய் தண்ணீரையும் குடித்து முடித்தாள். ஆயிரங்கால் மண்டபம் பிரகார பகுதியில் காணப்பட்ட கடைகள், பொற்றாமரை குளம் எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்தபடியே அம்மன் சந்நிதி பக்கம் வந்திருந்தார்கள். கூட்டம் என்றால் அப்படி ஒரு கூட்டம். 2 வரிசையில் பக்தர்கள் நின்றிருந்தார்கள். வரிசை ஒன்று சிறப்பு கட்டண தரிசனம், அடுத்தது இலவச தரிசனம்.
சிறப்பு கட்டண தரிசனத்திற்கு நபருக்கு 100 ரூபாய். வேலுச்சாமியும் அவனோடு வந்திருந்தவர்களும் சிறப்பு கட்டண வழியில் போய் நின்று கொண்டார்கள். செல்லாயி கிழவியும் அவர்களை நோக்கி நடந்தாள். கிழவி, நீ எங்க வர்ற? கையில 100 ரூபா வச்சிருக்கியா? வேலுச்சாமி கேட்டான். 100 ரூபாயா? என் கையில ஒத்த ரூபா கூட இல்லையே. பரிதாபமாய் உதட்டை சுழித்தாள். அப்போ இதோ அந்த வரிசையில போய் நின்னுக்க, நீ இதுல வர முடியாது. இலவச தரிசன வரிசையை சுட்டி காட்டினான். பதிலேதும் பேசாமல் அந்த இலவச தரிசன வரிசையில் போய் நின்று கொண்டாள். அவளுக்கு முன்னால் எப்படியும் 300 350 பேர்களாவது இருப்பார்கள். சுவாமிக்காக வாங்கிய ரோஜா பூ மாலையை கெட்டியாக பற்றி கொண்டாள் செல்லாயி கிழவி. வரிசை கொஞ்சம் கூட நகரவில்லை. தாயி மீனாட்சி, என்னோட நெடுநாளைய ஆசை இன்னைக்குதான் நிறைவேற போகுது. உன்னைய கண்குளிர பார்க்கணும். உனக்காக நான் வாங்கியாந்திருக்கிற இந்த ரோசாப்பூ மாலைய உன் கழுத்துல போட சொல்லி அழகு பார்க்கணும். ரெண்டு கையையும் தோளுக்கு மேல உயர்த்தி மனமுருக கும்பிடணும். முடிஞ்சா நான் ஜாகிறதுக்குள்ள நான் பெத்த ராசாவை என்கிட்ட கொண்டாந்து சேர்த்துடு தாயின்னு வேண்டிக்கணும். 30 நிமிடங்கள் கரைந்திருந்தது. வரிசை 7-8 தப்படிதான் நகர்ந்திருந்தது. அதற்குள் செல்லாயி கிழவிக்கு பின்னால் 10-20 பேர் சேர்ந்து விட்டார்கள். முட்டி மோதி நெருக்கி தள்ளினார்கள். ஏ கிழவி, எங்க வரிசையில கூட்டமே இல்ல. இன்னும் 10-20 நிமிஷத்துல நாங்க சாமியை பார்த்துடுவோம். அப்புறம் வெளியே போய்கிட்டே இருப்போம். 100 ரூபா இருந்தா உன்னையும் கூட்டிட்டு போறேன். வேலுச்சாமி தட தடவென்று ஓடி வந்து சொன்னான். ரூபா இருந்தா உங்களோடைய வந்திருக்க மாட்டேனா வேலு? 100 ரூபா இருந்தா கடனா கொடு. ஊருக்கு வந்ததும் 4-5 நாள்ல விறகு வெட்டி வித்து உன் கடனை அடைச்சிடுறேன். கெஞ்சாத குறையாக கேட்டாள். விஷயத்த உங்ககிட்ட சொல்லி கூட்டிட்டு போவத்தான் நான் வரிசையிலிருந்து விலகி ஓடி வந்த. நீ என் தலையிலேயே கைய வைக்க பாக்குறியா? கைமாத்தா வேணும், கடனா வேணுங்கிற கதையே வேணாம் சிடுசிடுத்தான். அப்படின்னா நான் இந்த வரிசையிலேயே நின்னு காத்திருந்து சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு வந்துடுற என்றவளை வெறுப்பாய் முறைத்தான். இந்த வரிசை எப்ப நகர்றது? நீ எப்ப சாமியை கும்பிடுறது? எப்படியும் 1.5 மணி நேரம் ஆயிடும். உனக்காக நாங்க நிக்க முடியாது. இப்பவே கிளம்பினாதான் விடியறதுக்குள்ள ஊரு போய் சேர முடியும்னு வேன் டிரைவர் சத்தம் போடுறான். உன்னையெல்லாம் கூட்டிட்டு வந்தது ஏன் தப்பு? காசு இல்லாத நீ என்னத்துக்கு ஆசைப்படுற? வேலு. இலவச தரிசன வரிசையில் நின்றிருந்தவர்கள் அத்தனை பேரும் வேலுச்சாமி கத்துவதை வேடிக்கை பார்த்தார்கள். இத பாரு, நீ இதே வரிசையில நின்னு 6 அமர சாமியை கும்பிட்டுட்டு வர்றதுக்குள்ள நாங்கள்லாம் உன்னை விட்டுட்டு வேன்ல ஏறி போயிடுவோம். நீ அப்புறம் பஸ் பிடிச்சுதான் ஊரு வந்து சேரணும். நான் சொல்றத சொல்லிட்டேன்.
வேலு, என்னை என்ன செய்ய சொல்ற? பரிதவிப்பாய் கேட்டாள் கிழவி. ரூபா இருந்தா எங்கூட வா, இல்லாட்டி இங்கிருந்து வெளியே போயிடு. வேன் நிக்கிற இடத்துக்கு நடந்து போய் வேன்ல ஏறி உன்னோட இடத்துல உட்காந்துக்க. நாங்களும் உன் பின்னாடியே வந்துடுவோம். பத்திரமா ஊரு போய் சேர்ந்துடலாம். முடியாது, இங்கதான் நிப்ப. சாமியை கும்பிட்டுட்டு தான் வருவேன்னு பிடிவாதம் பிடிச்சுன்னா நான் பொறுப்பாக மாட்டேன். ஊருக்கு போன பிறகு என் பேரை தூத்தக்கூடாது, புரியுதா? அதற்கு மேல் ஒரு வினாடி கூட அங்கு நிற்காமல் ஒரே ஓட்டமாய் சிறப்பு தரிசன கட்டண வரிசையை நோக்கி ஓடிவிட்டான். வேலுச்சாமி சொன்னால் சொன்னதுதான். அவன் இவ்வளவு தூரம் ஓடி வந்து அக்கறையாய் பேசியதே பெரிய விஷயம். வேலுச்சாமியும் கூட வந்தவர்களும் இன்னும் சில நிமிடங்களில் சுவாமி தரிசனம் செய்து விடுவார்கள். தன்னிடம் சொன்னபடி கோயிலை விட்டு வெளியேறி வேனில் ஏறி போய்கொண்டே இருப்பார்கள். தனக்கு கடனாக 100 ரூபாய் கொடுக்கவும் ஆள் இல்லை. இலவச தரிசன வழியில் காத்திருந்து சாமியை தரிசனம் செய்துவிட்டு வரும் வரை யாரும் காத்திருக்கவும் போவதில்லை. செல்லாயி கிழவிக்கு அழுகை முட்டியது, கண்ணீர் வழிந்தது. நீ இதே வரிசையில நின்னு ஆறு அமர சாமியை கும்பிட்டு வர்றதுக்குள்ள நாங்கள்லாம் உன்னை விட்டுட்டு வேன்ல ஏறி போயிடுவோம். நீ அப்புறம் பஸ் பிடிச்சுதான் ஊர் வந்து சேரணும். வேலுச்சாமியின் கரகரப்பான குரல் மிரட்டலாய் காதில் ஒலித்தது. கண் தெளிவாக தெரியாது, 4 எழுத்து படிக்க தெரியாது, ஒத்த ரூபா கையில இல்ல. முன்ன பின்ன தெரியாத ஊர்ல இருந்து பஸ் ஏறி ஊர் போய் சேர முடியுமா? கட்டின சேலையோட தெரு தெருவா சுத்தி வர வேண்டியதுதான். என்ன தேடி வர யார் இருக்கிறாங்க? கூட்டி போக உறவுகள் இருக்கிறதா என்ன? வேலுச்சாமி ஊர்ல எல்லார்கிட்டையும் கிழவி தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிடுவான். விட்டுட்டு வந்துட்டோம்னு சொல்லவே மாட்டான். இருக்கிறவன் சொல்லத்தானே ஊர் ஜனங்க நம்போ. தாயி மீனாட்சி, நான் கொடுத்து வச்சது அவ்வளோதான். எனக்கு கொடுப்பினை கிடையாது. என்னை நீ ஏத்துக்கல தாயி. நான் இங்க வந்ததுல உனக்கு விருப்பம் இல்லையா தாயி? அதனால தானே இப்படி நடக்குது. இந்த ஏழை கிழவிய மறு ஜென்மத்திலேயும் மனுஷ பிறவியா பொறக்க வை தாயி. நான் அந்த ஜென்மத்திலாச்சும் உன்னைய வந்து கண் நிறைய பார்க்க முடியுமா, கையெடுத்து கும்பிட முடியுமான்னு முயற்சி செய்யறேன். வேலுச்சாமி சொன்னது போல நான் இப்போ இங்க இருந்து போயிடுறேன் தாயி. மனசு ஊமையாய் குமுற கண்ணீர் பொங்கி வழிய வரிசையை விட்டு விலகி தள்ளாடியபடியே நடந்தாள். கொடிமரத்திற்கு முன்னால் வந்து கைகளை குவித்து கும்பிட்டு கீழே விழுந்து வணங்கினாள். கோயிலை விட்டு வெளியே வந்திருந்தாள் செல்லாயி. திக்கும் தெரியவில்லை, திசையும் புரியவில்லை. திரும்பிய பக்கமெல்லாம் கடைகள்.
கோயிலுக்குள்ளே இருந்தும் கோயிலை நோக்கியும் நீந்துகிற மனிதர்கள் கூட்டம், மூச்சு திணறுகிற கூட்டம். செல்லாயி கிழவியால் நடக்கவே முடியவில்லை. தொண்டை வறண்டு தாகம் எடுத்தது. துணி பையில் வைத்திருந்த பாட்டிலில் துளி கூட தண்ணீர் இல்லை. கண்களை இருட்டியது. சுவாமியை பார்க்க முடியாத ஏமாற்றம். ரொம்பவே மனசு தளர்ந்து உடைந்து போயிருந்தாள். அழுகையும் ஆத்திரமும் அடைத்தது. கொஞ்ச தூரம் நடந்ததுமே நடைபாதை 3 சந்துகளாக பிரிய எந்த சந்தில் போவது என்று குழம்பினாள். செல்லாயி கிழவிக்கு ஒன்றுமே புரியவில்லை. பின்னால் திரும்பி தன்னுடன் வந்தவர்கள் யாரேனும் வருகிறார்களா என பார்த்தாள். யாரையும் காணவில்லை. கையில் வைத்திருந்த ரோஜா பூ மாலையை கெட்டியாக பிடித்தபடி ஒரு பொம்மை கடையை நோக்கி தள்ளாட்டமாய் நடந்தாள். எல்லாரும் வர்ற வரைக்கும் இங்கனையே நிப்போம். திடீரென்று செல்லாயி கிழவியை தாங்கி பிடித்தது ஒரு கை. பூ போன்ற மிருதுவான கை. ஆத்தா, பார்த்து நடக்கப்படாதா? கீழே விழுந்திருந்தீன்னா தலையில அடிபட்டிருக்குமே. கனிவாய் இனிமையாய் ஒலித்தது அந்த குரல். செல்லாயி கிழவியை கீழே விழாமல் தாங்கி பிடித்தாள் அந்த குரலுக்கு சொந்தமான சிறுமி. 7 வயசு இருக்கும். பட்டு பாவாடையும் சட்டையும் அணிந்திருந்தாள். உருண்டை முகம், இரட்டை சடை, முகத்தில் அப்படி ஒரு தெளிவு, ஒரு பிரகாசம், பளீரென்ற கண்கள். ஆத்தா, பசி மயக்கமா? தாகமா இருக்கா? கண்ணை இருட்டிடுச்சா? அந்த சிறுமி அக்கறையாய் வினவினாள். செல்லாயி கிழவியால் பேச முடியவில்லை. ஆமாம் என்பது போல தலையசைத்தாள். இரு ஆத்தா, உனக்கு நான் நீர் மோர் வாங்கித்தாரேன். சிறுமியின் இடுப்பில் ஒரு சுருக்கு பை தொங்கியது. அதில் இருந்த சில்லறை காசுகளை எண்ணி எடுத்து அருகிலேயே நீர் மோரை வாங்கி கொடுத்தாள். மறுபேதும் சொல்லாமல் அதை வாங்கி கடகடவென குடித்தாள் கிழவி. தாகம் தணிந்திருந்தது. வயிற்றில் குளிர்ச்சி பரவியது. உடம்பில் புது தெம்பு கூடியிருந்தது. ஆத்தா, உன்னைய கூட்டி போய் வேன் இருக்கிற இடத்துல விடுறேன். கிழவியின் கையை நெகிழ்வாய் பற்றினாள். கண்ணு, நான் வந்த வேனு, அது நிக்கிற இடம் உனக்கு எப்படி தெரியும்? நீ வேன்ல இருந்து வந்து இறங்கினப்பவே நான் உன்னைய பார்த்துட்டேன் ஆத்தா. அப்படியா? செல்லாயி கிழவியின் கண்கள் விரிந்தது. களைப்பும் கால் வலியும் போன இடம் தெரியவில்லை. தன் வயது குறைந்தது போல உணர்ந்தாள். வேறு எதுவும் பேசாமல் சிறுமியோடு நடக்கத் தொடங்கினாள். வேன் நிறுத்தப்பட்டிருக்கிற இடம் வந்திருந்தது. டிரைவரை காணவில்லை. கிழவியை வேனுக்குள் அமர வைத்தாள் சிறுமி. உட்கார்ந்துக்க ஆத்தா. கண்ணு, நீ யாரு பெத்த புள்ளையோ, என் மேல இவ்வளோ அக்கறை காட்டியிருக்கியே, நல்லா இருக்கணும் கண்ணு. உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லையே.
செல்லாயி கிழவி பெருமூச்சு விட, வேணும்னா உன் கையில வச்சிருக்கிற ரோஜாப்பூ மாலைய குடு ஆத்தா, வாங்கிக்கிறேன். சிறுமியின் முகத்தில் குதூகலம், கண்கள் மலர மலர புன்னகைத்தாள். தாராளமா தர்றேங்கண்ணு. ரோஜாப்பூ மாலையை சிறுமியிடம் நீட்டினாள். சிறுமி ஆசை ஆசையாய் கையில் வாங்கிக் கொண்டு வேனில் இருந்து கீழே இறங்கினாள். செல்லாயி கிழவி கண்களை இறுக்கமாய் மூடியபடி இருக்கையில் அமர்ந்தாள். குப்பென்று வேனுக்குள் தாழம்பு குங்கும வாசனை பரவி இருந்தது. திடுக்கிட்டு கண்களை திறந்தாள் செல்லாயி கிழவி. எங்கிருந்தோ பறந்து வந்திருந்த பச்சை கிளி ஒன்று சிறகுகளை படபடவென அடித்தபடி ரோஜாப்பூ மாலையோடு வேனிலிருந்து கீழே இறங்கி போய்க் கொண்டிருந்த அந்த சிறுமியின் தோள்களை உரசியபடி பறந்தது. செல்லாயி கிழவிக்குள் ஒரு மின்னல், இனம் புரியாத பரவசம், சுரீர் என்று ஏதோ புரிந்தது. தேகம் சிலிர்த்தது. கண்களில் இருந்து கரகரவென்று கண்ணீர் வழிந்தது. இதயம் அதிவேகமாய் படபடவென துடிக்க இருக்கையை விட்டு எழுந்து வேனிலிருந்து கீழே இறங்கி, தாயி, மீனாட்சி தாயி! அந்த சிறுமி நடந்த திசையை பார்த்து உரக்க கத்தி கைகளை குவித்தாள். சிறுமியை காணவில்லை. இப்போது செல்லாயி கிழவியை சுற்றிலும் தாழம்பு குங்கும வாசனை நிரம்பியிருந்தது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். By, thank you.